Tamil சினிமாவில் கவிப்பேரரசு என்று அழைக்கப்படும் கவிஞர் வைரமுத்து சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு பிரத்யேக விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ஐரோப்பாவின் பல இடங்களுக்கு தனிப்பட்ட சுற்றுப்பயணத்தினை மேற்கொண்டிருந்த அவர்கள் அதன் ஒரு அங்கமாகவே சுவிஸ் நாட்டிற்கும் தனது பயணத்தை மேற்கொண்டுள்ளார். சுவிஸ் நாட்டின் தமிழர் பற்றாளர், எழுத்தாளர், கவிஞர், இலக்கிய ஆர்வலர், தொழிலதிபர் என பன்முகங்களை கொண்ட கலாநிதி கல்லாறு சதீஷ் அவர்களின் அழைப்பின் பேரில் சுவிஸ் நாட்டில் வைரமுத்து அவர்கள் தனிப்பட்ட சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தினார். குறித்த சந்திப்பில் தமிழ் எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள், இலக்கிய ஆர்வலர்கள் மற்றும் கவிஞர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை சூரிச் விமான நிலையத்தின் அருகில் அமைந்திருக்கும் ஈழத்தமிழரான ஸ்ரீகாந்தன் அவர்களால் நடத்தப்படும் உணவகத்தில் குறித்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சந்திப்பில் வைரமுத்துவின் வேண்டுதலின் பேரில் தங்களையும் தங்கள் துறை மற்றும் கலை சார்ந்த படைப்புகளினதும் அறிமுகத்தை வழங்கியிருந்தனர். குறிப்பாக கவிஞர் பொலிகை ஜெயா மற்றும் விநாயகமூர்த்தி கந்தசாமி விடிஎஸ் பினான்ஸ், எழுத்தாளர் சீதா அச்சரநாதன் போன்றோர் வைரமுத்துவிற்காக தமது கவிதைகளை வாசித்து காட்டி அவரை மகிழ்ச்சிப்படுத்தியிருந்தனர். மேலும் பல கலைஞர்கள் தங்களது படைப்புகள் பற்றி கூறியதோடு வைரமுத்து அவர்கள் படைப்பாளிகளுக்கு தனது ஆலோசனைகளையும் வழங்கியிருந்தார். முக்கியமாக சுவிஸ் நாட்டை பற்றி அவர் குறிப்பிடும் போது, எனக்கு இந்த நாட்டில் இயற்கையோடு சேர்ந்து இந்த நாட்டின் சட்ட ஒழுங்குகள் மிகவும் பிடித்திருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் புலம்பெயர் தமிழர்கள் முக்கியமாக தங்களது உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அன்பு கட்டளை விடுத்திருந்தார். சுரேஷ் செல்வரத்தினம் அவர்கள் சிறப்புரையாற்றும் போது வைரமுத்து அவர்கள் ஈழத்தமிழர்கள் மீது கொண்டுள்ள அளவு கடந்த பற்றையும் பாசத்தையும் அவரது உரையில் பறைசாற்றிச் சென்றிருந்தார். மேலும் குறித்த சந்திப்பில் இந்தியாவிலிருந்து தொழிலதிபர் திரு வசந்த பவான் சசி அவர்களும் பிரான்சிலிருந்து எழுத்தாளர் வாகை காட்டானும் சமூகம் அளித்திருந்தனர். இச்சந்திப்பில் கவிப்பேரரசு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டிருந்தது. இறுதியாக கலாநிதி கல்லாறு சதீஷ் அவர்கள் நன்றியுரை வழங்கிய போது வந்திருந்த ஒவ்வொருவரது பெயரையும் விளித்து அவர்களை பற்றி குறிப்பிட்டு நன்றியுரை நிகழ்த்தியிருந்தமை எல்லோரையும் நெகிழச் செய்திருந்தது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W W dot Swiss Tamil twenty four dot com.